ரோமர் அதிகாரம் 12 வசனம் 17. வசனத்தின் விளக்கம். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளைச் செய்ய நாடுங்கள். இந்த வசனம் கிறிஸ்தவ வாழ்வின் முக்கியமான ஒரு கொள்கையை வலியுறுத்துகிறது. இது பழிவாங்கும் உணர்வை அறவே நீக்கி, அதற்கு பதிலாக அன்பு, நீதி மற்றும் சமாதானத்தை நிலைநாட்ட அழைக்கிறது. ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், இது பழிவாங்கும் மனப்பான்மையை முற்றிலுமாக தவிர்க்கச் சொல்கிறது. யாராவது உங்களுக்கு தீங்கு செய்தாலோ அநீதி இழைத்தாலோ, அதற்கு பதிலடியாக நீங்களும் அதேபோல தீங்கு செய்யக்கூடாது. இது ஒரு சுழற்சியான பகைமையை உருவாக்குமே தவிர, ஒருபோதும் பிரச்சினைகளை தீர்க்காது. பழிவாங்குதல் என்பது தேவனுடைய கரத்தில் விடப்பட வேண்டிய ஒன்று. பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரோமர் நண்பகல் 12:19 என்று இதே அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம்முடைய சுபாவமான கோபத்தையும் பழிவாங்கும் உணர்வையும் கட்டுப்படுத்தி, கிறிஸ்து காட்டிய வழியில் நடக்க வேண்டும் என்பதே இதன் பொருள். எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளைச் செய்ய நாடுங்கள். இது நம்முடைய செயல்கள் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் அனைவருக்கும் முன்பாக நியாயமானதாகவும் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. யோக்கியமானவைகள் என்பது நேர்மை, நீதி, ஒழுக்கம் மற்றும் நற்செயல்கள் ஆகியவற்றை குறிக்கிறது. நாம் செய்யும் காரியங்கள் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாகவும், தேவனின் மகிமைக்கு பாத்திரமானதாகவும் இருக்க வேண்டும். நம்முடைய நடத்தை கிறிஸ்துவுக்கு ஏற்றதாகவும், மற்றவர்கள் அதை பார்த்து தேவனை மகிமைப்படுத்தவும் வழிவகுக்க வேண்டும். இந்த வசனம் நாம் தனிப்பட்ட வாழ்க்கையில் மட்டுமல்லாமல், சமூகத்திலும் மற்றவர்களுடன் நாம் பழகும்போதும் நமது செயல்களில் நேர்மையையும் உண்மையையும் கடைபிடிக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்துகிறது. சுருக்கமாக, இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில் பழிவாங்கும் எண்ணத்தை தவிர்த்து, அனைவரிடமும் நேர்மையாகவும் உண்மையாகவும் நடந்து கொண்டு, தேவனுடைய அன்பையும் நீதியையும் வெளிப்படுத்த அழைக்கிறது. ஜெபம். அன்புள்ள பரம பிதாவே, ரோமர் நண்பகல் 12:17 இல் உள்ள உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளைச் செய்ய நாடுங்கள் என்ற இந்த வல்லமையுள்ள வசனத்தை என் இதயத்தில் பதிய வையும். ஆண்டவரே, யாராவது எனக்கு தீங்கு செய்தாலோ அநீதி இழைத்தாலோ, பழிவாங்கும் எண்ணம் என் மனதில் எழாதபடி என்னை உமது ஆவியால் வழிநடத்தும். என் கோபத்தையும் கசப்பையும் உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். பழிவாங்குதல் உமக்குரியது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். உமது நீதியான கரங்களில் அனைத்தையும் ஒப்புவிக்க எனக்கு கிருபை தாரும். மேலும் ஆண்டவரே, எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளைச் செய்ய எனக்கு உதவி செய்யும். என் வார்த்தைகளிலும் என் செயல்களிலும் என் எண்ணங்களிலும் நேர்மையையும் உண்மையையும் வெளிப்படுத்த என்னை பலப்படுத்தும். நான் செய்யும் ஒவ்வொரு காரியமும் உமது மகிமைக்காகவும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாகவும் அமையட்டும். என்னுடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்கு ஏற்றதாகவும், அதன் மூலம் அநேகர் உமது அன்பை அறிந்து கொள்ளவும் வழிவகுப்பதாக. என் குறைபாடுகளையும் பலவீனங்களையும் மன்னித்தருளும். உமது சித்தத்தின்படி வாழ எனக்கு தினமும் உமது ஆவியின் பலனை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென்.